தமிழகத்தில் மாநில பாடத்திட்டத்தில் +1, +2, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளுக்கு தனி தேர்வர்கள் விண்ணப்பிப்பதற்கான அவகாசம் நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் இந்த அவகாசம் டிசம்பர் 20ஆம் தேதி வரை நீட்டிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் மழை காரணமாக தேர்வர்களின் நலன் கருதி இந்த கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளதால் இதுவரை விண்ணப்பிக்காத தனி தேர்வர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தேர்வர்கள் ஒவ்வொரு கல்வி மாவட்டத்திலும் அமைக்கப்பட்டுள்ள சேவை மையங்களுக்கு நேரில் சென்று விண்ணப்பம் பெற்று தேர்வு கட்டணத்தை செலுத்தி பதிவு செய்ய வேண்டும் என்று அரசு தேர்வுகள் இயக்ககம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மருத்துவ ஆணையத்தின் பெயரில் சமூக வலைதளங்களில் வெளியாகும் அறிக்கைகளை நம்ப வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. NMCயின் பெயரில் அறிக்கைகள், செய்தி குறிப்புகள், தகவல்கள், வழிகாட்டுதல்கள் என பல்வேறு ஆவண பதிவுகள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருவது எங்களது கவனத்திற்கு வந்தது. NMC சார்பில் வெளியிடப்படும் தகவல்கள் அனைத்தும் அதிகாரப்பூர்வ இணைய பக்கத்திலும் எக்ஸ் பக்கத்திலும் மட்டுமே இடம்பெற்றிருக்கும். மற்றபடி சமூக வலைதளங்களில் வெளியாகும் தகவல்களை நம்ப வேண்டாம் என்றும் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சியில் கலைஞர் நூலகம் அமைக்க 290 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டை குப்பை நாடாக மாற்றிய கேரள அரசை கடுமையாக கண்டிக்கிறோம் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். தமிழகத்தின் வளங்களான கனிம வளங்கள் அனைத்தும் கொள்ளையடிக்கப்பட்டு கேரளாவிற்கு கடத்தி கொண்டு இருக்கின்றனர். கேரளாவில் இருக்கின்ற கழிவுப் பொருட்களை, அதாவது மருத்துவ கழிவு, குப்பைகள், எலக்ட்ரானிக் கழிவுகள் போன்றவற்றை தமிழகத்தின் எல்லைகளில் டன் டன்னாக கொண்டு வந்து கொட்டுகின்றனர். எல்லைகளை பாதுகாக்காமல் லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு அவர்களை அனுமதித்து தமிழ்நாட்டை குப்பை நாடாக மாற்றிக்கொண்டு இருக்கும் இந்த அரசின் செயல்கள் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் தமிழக மக்களுக்கும் தலைக்குனிவு என்றும், பக்கத்தில் இருக்கும் கேரளா எல்லா வளத்தோடும் நலத்தோடும் சிறப்பாக உள்ளது. அங்கே இருக்கும் குப்பைகளை இங்கே கொட்டுவதற்கு யார் அனுமதி வழங்கினார்கள்? அரசாங்கத்தின் அதிகாரிகளும் சுங்கச்சாவடியில் பணியாற்றுபவர்களும் என்ன செய்கின்றனர்? இந்த அளவிற்கு கேவலமான நிகழ்வுகள் தமிழகம் சுற்றி இருக்கின்ற எல்லா எல்லை பகுதிகளிலும் நடந்து கொண்டு இருக்கின்றன. இதை தடுக்க வேண்டிய அரசு வேடிக்கை பார்த்து கொண்டுள்ளது. இது மிக மிக கண்டிக்கத்தக்க விஷயம் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தனியார் பள்ளிக்குள் நாய் ஒன்று புகுந்து 4 வயது சிறுமியை கடித்து குதறிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
விமானங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தால் 1 கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. டெல்லியில் கடும் குளிர் மற்றும் பனிமூட்டம் நிலவுகிறது. வெப்பநிலை 5 டிகிரி செல்சியஸிற்கு கீழே சரிந்ததால் குளிரை தாங்க முடியாமல் மக்கள் வீட்டிற்குள் முடங்கியுள்ளனர். அலிப்பூர், ஆனந்த் விகார், பவானா மற்றும் புராரி, தல்கட்டோரா சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடுமையான குளிரால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வீட்டிற்குள் முடங்கியுள்ளனர். வரும் நாட்களில் குளிர் மேலும் அதிகரிக்கும் என்று வானிலை மையம் எச்சரித்துள்ளது. பாஜக மூத்த தலைவர் எல்.கே. அத்வானி உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் துணை பிரதமருமான எல்.கே. அத்வானி உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டதைத் தொடர்ந்து டெல்லியில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் டிசம்பர் 13ஆம் தேதி அனுமதிக்கப்பட்டார். தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள அவருக்கு மூத்த நரம்பியல் நிபுணர் மருத்துவர் வினித் சூரி கண்காணிப்பில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இந்நிலையில் பாஜக மூத்த தலைவர் எல்.கே. அத்வானி உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சிறு விவசாயிகளுக்கு வங்கிகள் தயக்கமின்றி கடன் வழங்க வசதியாக 1000 கோடி ரூபாயில் கடன் உத்தரவாத திட்டத்தை மத்திய அரசு துவங்கியுள்ளது. சபரிமலை பயணத்தின் போது இயற்கையாக மரணம் அடைபவர்களுக்கு அடுத்த ஆண்டு முதல் உதவித்தொகை வழங்குவதற்கு புதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என்று திருவிதாங்கூர் தேவசம் போர்டு தலைவர் பி.எஸ். பிரசாந்த் கூறியுள்ளார். அடுத்த ஆண்டு பக்தர்கள் முன்பதிவு செய்யும் போது 10 ரூபாய் பக்தர்களிடமிருந்து வசூலிக்கப்படும். அதை வைத்து இயற்கையாக மரணமடையும் பக்தர்களின் குடும்பத்திற்கு நிதி உதவி வழங்கப்படும் என்றும், ஒரு சீசனில் 60 லட்சம் பேர் முன்பதிவு செய்யும் போது 10 ரூபாய் வீதம் அவர்கள் செலுத்தினால் 6 கோடி ரூபாய் தேவசம் போர்டுக்கு கிடைக்கும். இது சபரிமலைக்கு பக்தர்கள் செய்யும் பேருதவியாக அமையும். 2023-24 ஆண்டு சீசனில் 48 பேர் இறந்தனர். இந்த சீசனில் தற்போது வரை 19 பேர் உயிரிழந்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் பாலியா மாவட்டம் பாலியா நகரில் பாஜக அலுவலகம் உள்ளது. இந்த அலுவலகம் அரசு நிலத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்ட நிலையில் அரசு நிலத்தை ஆக்கிரமித்து பாஜக அலுவலகம் கட்டப்பட்டது உறுதியானது. இதையடுத்து அதிகாரிகள் பாஜக அலுவலகத்தை புல்டோசர் கொண்டு இடித்தனர். இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ள அம்மாவட்ட பாஜக தலைவர் அந்த இடத்தில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக பாஜக அலுவலகம் உள்ளதாகவும் அது அரசு நிலத்தை ஆக்கிரமித்து கட்டப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் பேசும்போது இந்தியாவின் வரி விதிப்பு நடைமுறைகளை கடுமையாக விமர்சித்துள்ளார். சில அமெரிக்க பொருட்களுக்கு 100% அளவுக்கு வரி விதிக்கப்படுகிறது என அவர் சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து இந்தியா இதுபோன்று அதிக வரிகளை விதித்தால் நாங்களும் பதிலடியாக அதே அளவுக்கு வரிகளை விதிக்கும் பழிக்கு பழி திட்ட அணுகுமுறையை கையில் எடுப்போம் என்றும் மிரட்டலாக கூறியுள்ளார்.